இப்போது அம்மா அப்பா உயிரோடு இருக்கும் பொழுதே நல்லா கவனிச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அவங்கள அவங்க மனசு கோணாமல் அவங்களுக்கு வேணுங்கிறத வாங்கி கொடுத்து நல்லபடியாக அவங்கள பார்த்துக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அதுதான் மிகப்பெரிய ஒரு கடமை, பெரிய கடமை நமக்கு. அது கண்டிப்பாக நம்ம செய்யணும். அப்படி ஒரு சில பேர் வந்து அம்மா அப்பாவை நல்லாவே பார்த்துக்கிறது கிடையாது. ஆனால் அவங்க இறப்புக்கு பின்னாடி அமாவாசை விரதம் இருக்கிறோன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வேணுங்கிற பொருள்கள்லாம் வாங்கி படையல் பண்ணுறது, வே அவங்க அம்மாவுக்கு ஸ்வீட் பிடிக்கும், எங்கள் அப்பா காரம் பிடிக்கும், அப்படியாக்கு இப்படியாக்கு நான்வெஜ் நல்லா சாப்பிடுவாங்கன்னு சொல்லி இலை நிறையா பரப்பி வைக்கிறது, இதெல்லாம் இறைவன் ஏற்றுக்கவே மாட்டார். அம்மா அப்பா உயிரோடு இருக்கும் பொழுதே எல்லாமே நல்லது பண்ணுங்க. நீங்கள் வாழ்க்கையில் எப்போதுமே நல்லா இருப்பீங்க. அவங்க இறப்புக்கு பின்னாடி அவங்களுக்கு அது பிடிக்கும் இது பிடிக்கும்னு சொல்லி ஊர் ஒப்பனைக்காக பண்ணுறது வந்து அது நல்லது இல்லை. என்னைய பொறுத்த வரைக்கும் அது நல்ல செயல் கிடையாது. அதனால அம்மா அப்பா தாய் தகப்பன் யார் ஒருவர் தாய் தகப்பன் உயிரோடு இருக்கும் பொழுது நல்லா பார்த்துக்கிறாங்களோ அவங்க எந்த அமாவாசை விரதம் இருக்குன்னு அவசியமே கிடையாது. இறைவன் அவங்களுக்கு எல்லாமே புண்ணிய கணக்கில் எழுதி வச்சிருவான். எல்லாமே அவங்களுக்கு வாழ்க்கையில எப்போதுமே நல்லா இருப்பாங்க. தாய் தகப்பனை மனம் நோகாமல் யார் பார்த்துக்கிறாங்களோ அவங்க வாழ்க்கையில எப்பொழுதுமே நல்லா இருப்பாங்க. அவங்க பரம்பரையே நல்லா இருக்கும். இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ண, கமெண்ட் பண்ணுங்க. எல்லாருமே நல்லா இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. வாழ்க வளமுடன்.